அனைவருக்கும் வணக்கம். சற்று முறை அறிவிக்கும்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக வங்கக்கடலில் நீடிக்கும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி எங்கெல்லாம் கனமழை மற்றும் ஆரஞ்சு அலர்ட் விட போகிறாங்க. குறிப்பாக எந்தெந்த மாவட்டத்துக்கு மிதமான மழை மற்றும் இடியுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் இந்த செய்தி குறிப்புல பிரீஃபாகவும் பார்க்க போறோம். நம்மளோட சேனல் இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் என்னன்ட்டு உங்களுக்கு வந்து முழுமை வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக வங்கக்கடலில் நீடிக்கும் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக எங்கெல்லாம் மழை பெய்ய என்பது குறித்த தகவலை வெளியிட்ட வெதர்மன் ஹேமச்சந்திரன் இவ்வாறு இந்த குறிப்பில் சொல்லியிருக்காரு. இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வானிலை நிலவரங்களை அதாவது பார்த்தீங்கன்னா அவ்வப்போது சமூக ஊடகங்கள்ல பதிவிடும் டெல்டா வெதர்மன் ஹேமச்சந்திரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, மழை நிலவரம் குறித்து தெற்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல்ல ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை நீடிக்கிறதும், இது பார்த்தீங்கன்னா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல இலங்கைய அதாவது இலங்கை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் நோக்கி நகரக்கூடும் அப்படின்ட்டு ஒரு பதிவு சொல்லியிருக்காரு. ஆஹ் குறிப்பாக இதன் காரணமாக நேற்று தமிழகத்தினுடைய பெரும்பாலான இடங்கள்ல வறண்ட நிலையே ஆஹ் நிலவும் எனவும், இன்று விவசாயிகளுடைய அனைத்து விதமான வேளாண்மை பணியும் மேற்கொள்ளலாம் எனவும் ஆஹ் இந்த செய்தி குறிப்புல அவர் பிரீஃபா சொல்லியிருந்தாரு. குறிப்பாக பூச்சி கட்டுப்பாடு, களைக்கட்டுப்பாடு ஆஹ் பணிகளை மேற்கொள்வதற்கு சிறந்த நாளாகவும் அமையும் சொல்லியிருக்காங்க. டிசம்பர் ஒன்பதாம் தேதி ஆகிய இன்று பிற்பகல்ல காவிரி டெல்டா மற்றும் கடலோர பகுதிகளில் மழை வந்து துவங்கிய இரவு நேரத்துல பரவலாக மழை பெய்யும் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களில் காரைக்கால் பகுதியில் டிசம்பர் பத்து பதினோரு தேதிகளில் விட்டு விட்டு மழை வந்து பதிவாகும் எனவும் இந்த செய்தி குறிப்பில் சொல்லியிருக்காங்க. இதே போல ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா கனமழை, கடலோரத்தினுடைய ஒரு சில இடத்துல மிக கனமழையும் எதிர்பார்க்கப்படுவதால வேளாண்மை பணிகளை தள்ளி வைப்பதும் நல்லது அப்படின்ட்டு அந்த குறிப்பில் சொல்லியிருக்காரு. குறிப்பாக மேலும் வட வட மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுடைய வேளாண்மை பணிகளை பாதிக்கும் அளவிற்கு டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரை மழை வாய்ப்பு இல்லை எனவும், அனைத்து விதமான வேளாண் பணிகளையும் திட்டமிட்டு செய்யலாம் எனவும் இந்த செய்தி குறிப்பில் சொல்லியிருக்காரு. இது போன்ற வானிலை மற்றும் காலநிலை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.